அதுக்கப்புறம் சுவாமி தேசிகன் இதுக்கு ரகசிய ரக்ஷா அப்படின்ற பேர்ல இதுக்கு வியாக்கியானம் பண்ணியாச்சு. அதுல இந்த கத்தியம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா சரளமா இருக்கு. அது நல்லா அது சீக்கிரமா சொல்ல நல்லா சொல்ல முடியாம இருக்கு. அதே சமயத்தில் சில இடத்துல கடினமாக இருக்கு, விஸ்தரமாகவும் இருக்கு. அதுக்கு இந்த ஒரு கத்தியம்னாக்கா அதுக்கு இந்த அஞ்சு லட்சணம் இருக்கணும். ஆசு, சரள, கடின, விஸ்தர, சித்திர, இப்படி இந்த ரூபமாக இந்த கத்தியங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட இந்த கிரந்தமானது பாஷ்யக்காரரால பெரிய பெரிய பெருமாள் சன்னதியில திவ்ய தம்பதிகள் எழுந்திருக்கிற சமயத்துல அது ஒரு பல் பங்குனி மாசத்துல அந்த உத்தர நட்ச உத்தர பல்குனி நட்சத்திரத்துல லோகங்கள்லாம் ஜீவிக்க வேண்டி தான் அனுஷ்டானம் சரணாகதி அனுஷ்டித்து அனுஷ்டித்து இந்த சரணாகதியை நமக்கு தான் அதனுடைய முக்கியத்துவத்தை சாதிக்கிறார். அந்த அப்படிப்பட்ட இந்த கத்தியமானது மூணு. முதல்ல சரணாகதி கத்தியம், அதுக்கப்புறம் ஸ்ரீரங்க கத்தியம், அதுக்கப்புறம் வைகுண்ட கத்தியம் இருக்கு. இந்த சரணாகதி கத்தியத்துல அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா அது துவய மந்திரத்தினுடைய அர்த்தத்தை பிரதிபாதிக்கிறது. அது அதுல ஆரம்பிக்கிட்டே பகவான் நாராயணாவை மதானுரூபன் ஆரம்பிச்சு பிராட்டி விஷயமாக சொல்லி அதுல அஸ்துதே அப்படின்னு அப்படின்னு ஒரு வார்த்தையும், ததைவ ததைவ சர்வம் சம்பச்சதே அப்படின்னு திருப்பி பிரதிவச்சனம். இப்படி நமக்கு பாஷ்யக்கார பிரார்த்திக்க அதுக்கு அஸ்துதே உண்டாகட்டும் அப்படின்னு அனுகிரகம் பண்ற தம்பதிகள். அதுக்கப்புறம் அதே இதுல நித்திய கிங்கரோ பவா, நித்தியம் எனக்கு இந்த கைங்கரியமானது உண்டாகணும். உடனே ஏவம் பூதோசி, அப்படி ஆகட்டும். மாதே பூத் அத்திர சம்சயா, அதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். இப்படின்னா பிரதிவச்சனம், இதெல்லாம் திருப்பி சொல்ற வச்சனங்கள். இது ரெண்டும் திவ்ய தம்பதிகள் வாஷிகாரை விஞ்ஞாபிக்க உடனே அதை எழுத்துட்டு அதுக்கு திருப்பி வரம் தர அப்படின்னு நீ பிரார்த்திச்சபடியே ஆகட்டும் அப்படின்னு அமை அமைஞ்சிருக்கு இந்த சரணாதிகத்தியம்.